அப்படி வீடியோ போடுற, இப்படி போடுறியா, நீ ஒரு குடும்பஸ்தனா, உனக்கு புள்ள பொண்டாட்டி இல்லையா, உனக்கு அண்ணன் தம்பி இல்லையா, அம்மா செக்ஸ் இருக்குது, சாங் இருக்குது, ஃபைட் இருக்குது, நல்ல கருத்தான குடும்ப பாங்கான கருத்து இருக்குது, எனக்கு தன்மானம்னு ஒன்று இருக்குது. என்னை இழந்து நான் நடிக்கிறேன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் நடித்தாதான் நீங்கள் வந்து சந்தோஷப்படுறீங்க. உங்களாலே தின தினம் நான் சரக்கு அடிச்சுட்டு சாவர ரேஞ்சுக்கே போயிருக்கேன். அவங்க அவன் கேட்ட கேள்விக்கு நான் அதை விட பல மடங்கு வந்து நான் வந்து செருப்பால் அடித்த மாதிரி எந்த பொட்டை பையனு எவன் சொன்னாலும் அவன் ஆத்தா அக்கா எவ்வளோ இருந்தாலும் என்னை கூட்டிகிட்டு வா, நான் ஆம்பளைங்கிறத நிரூபிக்கிறேன். நான் தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, வீடியோ போடுறோம்ல, அந்த வீடியோ வந்து சிந்திச்சு அதை வந்து பார்த்து யாருமே அதை பார்க்குறதே கிடையாது. அப்படியே டக்குன்னு பார்க்குறாங்க, அது தப்பான கண்ணோட்டத்தில் தான் வந்து ஈடுபடுறாங்க. அது ஏன்னு எனக்கு புரியல. இப்போ எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த மாதிரி நிறைய படம் பார்க்குறீங்களா, அந்த படத்தில் வந்து அப்படியே பார்த்த உடனே செக்ஸ் மட்டும்தான் இருக்கா, இல்லை ஃபைட்டு மட்டும்தான் இருக்கா, இல்லை சாங் மட்டும்தான் இருக்கா? எதுவுமே கிடையாது. செக்ஸ் இருக்குது, சாங் இருக்குது, ஃபைட் இருக்குது, நல்ல கருத்தான குடும்ப பாங்கான கருத்து இருக்குது, எல்லாமே இருக்குது. அது ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? யாரை பார்த்தாலும் நீ என்ன அப்படி வீடியோ போடுற, இப்படி போடுறியா, நீ ஒரு குடும்பஸ்தனா, உனக்கு புள்ள பொண்டாட்டி இல்லையா, உனக்கு அண்ணன் தம்பி இல்லையா, அம்மா அப்பா இல்லையா அப்படிலாம் சொல்கிறீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், அந்த மாதிரி யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா நானும் வந்து ஒரு மனுஷன், எனக்கும் வந்து உடல் இருக்குது, மனசு, ரத்தம், உடல், ஆவி, நரம்பு, நாடி எல்லாமே இருக்குது. ஏன் எல்லாம் என்ன தப்பாக கமாண்டை பார்த்தா கழுவி கழுவி ஊற்றுறீங்க? என் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? உங்களாலே தின தினம் நான் சரக்கு அடிச்சுட்டு சாவர ரேஞ்சுக்கே போயிருக்கேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. ஒருத்தன் கேட்டிருக்கான், அவன் அவன் கேட்ட கேள்விக்கு நான் அதை விட பல மடங்கு வந்து நான் வந்து செருப்பால் அடித்த மாதிரி நான் வந்து சொல்லியிருப்பேன். அவன் ரொம்ப பச்சையில் அசிங்கமாக கேட்குறாங்க. நான் ஒன்றும் தப்பானவன் கிடையாதுங்க. நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். நம்ம மக்கள் அவன் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை, புள்ள பொண்டாட்டியை வச்சுட்டு வருமானம் இல்லாமல் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கான். நான் வீடியோ போட்டால் என்னை பார்த்து ரசிக்கிறீங்களா? அதுக்காக நான் வந்து மற்றவங்களை என்னோட வந்து சுய, எனக்கும் வந்து குடும்பம் இருக்குங்க, என்னோட சுய உணர்வு, எனக்கு தன்மானம்னு ஒன்று இருக்குது. என்னை இழந்து நான் நடிக்கிறேன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் நடித்தாதான் நீங்கள் வந்து சந்தோஷப்படுறீங்க, மகிழ்ச்சிங்க. என்னோடய வீடியோ பார்த்து எல்லாம் சந்தோஷப்படுறீங்கள, பர்சனலாகவும் கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு வீடியோ கால் பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் கமெண்டில் மட்டும் தப்பு தப்பாக வீடியோ போடுறீங்க. அதுக்கு ஒருத்தன் கேட்டிருக்கான், ஒரு பையன் கேட்டிருக்கான், பொட்டை பயலாம். உண்மையிலே சொல்கிறான், நான் இதெல்லாம் சொல்லக்கூடாது, தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குறோம் இருங்க, ஃபோன் வருது சைலண்டில் போட்டுருவாரு. நானும் ஒரு வந்து குடும்பத்தில் இருக்கவன் தான், நான் எப்படி தப்பாக நான் வீடியோ போடுவேன்? ஒரு ஃபுல் படத்தை பார்த்தா தான் அதோட கதை என்னன்னு புரியும். பிட்டு பிட்டாக பார்த்தா அது தப்பாக தான் தெரியும். கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும். நீங்கள் பார்க்குற வந்து கோணத்தில் தான் இருக்குது. இவன் தப்பாக வீடியோ போடுறான்னு நீங்கள் மைண்ட் செட்டில் வந்து வச்சுட்டீங்க. நான் நல்லவன் தாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க எங்கள் ஊரில் வந்து விசாரிச்சு பாருங்கள், என்ன மாதிரி ஒரு நல்லவன் கிடையவே கிடையாது.
ஒருத்தங்க கூட ஃபேமஸானவங்க கூட வந்து நான் வீடியோ போட்டேன், ஒருத்தவங்க கூட நல்லபடியாக போனோம் வந்தேன், ஒருத்தங்க கூட இல்லை, நிறைய பேர் கூட போட்டுட்டேன், எல்லாம் நல்லபடியாக போச்சு. இப்போ வந்து நான் இப்படி நடிக்கிறதால எல்லாம் வந்து என்னை வந்து kutty ramaraj வந்து அப்படி இப்படி, அது என்ன நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கிறதா? ஏன் எனக்கெல்லாம் மனசு இல்லை, எனக்கு குடும்பம் இல்லை? நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுகிறீங்க. நான் சொல்கிறேன், என்னை பற்றி குறை சொல்கிறீங்களா? உங்கள் லைஃபு, உங்கள் குடும்பம், உங்கள் அண்ணன் தம்பி, உங்கள் அப்பா அம்மா, உங்கள் கணவன் மனைவி, நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியும். என்னை பற்றி பேசுறதுக்கு ஒருத்தவங்களுக்கு பற்றி சொல்கிறது, அவங்க முதல்ல வந்து திரும்பி பாருங்கள், அவங்க குடும்பத்தை திரும்பி பாருங்கள், எவ்வளோ குறைகள் இருக்குது, எவ்வளோ நிறைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. யாரும் தயவு செஞ்சு உங்களுக்கு வந்து காலில் விழுந்து கையெடுத்து கும்பிட்றேன், யாருமே தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. ஒருத்தவங்களை வந்து பேசுகிறோமே, இவங்களை இப்படி பேசக்கூடாது போகக்கூடாது. எதுக்காக நான் அந்த வீடியோ போடுறேன்? வெக்கம், மானம், சூடு, சொரணம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் அந்த வீடியோ போடுறேன்னா எதுக்காக? நம்ம மக்கள், நம்ம நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், சிரிக்கணும். அவன் அவன் குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளோ புள்ள பொண்டாட்டி வருமானம் இல்லாமல் எவ்வளோ பிரச்சனை சந்திக்கிறான், அவன்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த வீடியோ வந்து தினம் தினம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடான்னா இஷ்டத்துக்கு வாயில் வந்ததை கமெண்ட்டில் அப்படியே அப்படியே டக்குன்னு மெசேஜ் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் சாரி மாப்பிள்ள, சாரி மச்சான்னு சொல்கிறீங்க. எதுக்கு சாரி சொல்கிறீங்க? நான் கொடுக்குறத வாங்கி திங்கிறீங்க, போகிறீங்க, என் வீட்டுக்கு வரீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. இந்த வீடியோ பண்ணாத, அது பண்ணாத, எவன் சரியாக இருக்கீங்க? யார் இந்த உலகத்தில் நல்லா இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். நான்லாம் மனசாட்சிக்கு பயந்து கடவுள், நான் வந்து ஆன்மீகத்தை ரொம்ப நம்புறவன் தெரியுங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க என்னோடய சேனலில் எவ்வளோ ஆன்மீக சுற்றுலா போகிறோம் வரேன்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து நன்மைகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதுக்காக வந்து தன்மானத்தை இழந்து நான் வீடியோ போடுறேன்னா எதுக்காக போடுறேன்? நீங்கள் ஏன் அதை புரிஞ்சிக்கல? நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சிரிக்கணும், நீங்கள் எல்லா கவலையும் மறந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை இழந்து என்னை அழிச்சிக்கிட்டு ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்தி வச்சேன்னா அந்த ஹால் ஃபுல்லாக வந்து வெளிச்சத்தை தரும். எதுக்காக அது தருது? அந்த மெழுகுவர்த்தி ஒரு அரை மணி நேரம், இவ்வளோ ஒரு ஹைட்டு ஒரு மெழுகுவர்த்தி எவ்வளோ எரியும்? ஆஃப் அன் ஹவர் எரியும். அதுக்கப்புறம் அது அழிஞ்சு போயிடும். அது மாதிரி தான் நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் வெளிச்சத்தில் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை அழிச்சிக்கிட்டு என்னோடய பர்சனாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய பழைய ஃபோட்டோலாம் போட்டிருக்கேன், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் அப்படி இருந்துக்கிட்டு என்னை அழிச்சிக்கிட்டு எங்கள் ஃபேமிலியிலையும் எல்லாத்தையும் சமுதாயத்துலையும் எல்லாம் நல்லது கெட்டது எல்லாத்தையும் வாங்கி காதில் வாங்கிக்கிட்டு என்னை இழந்துக்கிட்ட அசிங்க அவமானம். உண்மையிலே சொல்கிறேங்க, நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் நிறைய பேர் பொட்ட பைய, அந்த பையன், இந்த பையன், எந்த பொட்ட பையனு எவன் சொன்னாலும் அவன் ஆத்தா அக்கா எவ்வளோ இருந்தாலும் என்னை கூட்டிகிட்டு வா, நான் ஆம்பளைங்கிறத நிரூபிக்கிறேன். நான் ஒரு இருபத்தோரு வயசில் கல்யாணம் பண்ணேன், லவ் மேரேஜ் பண்ணேன், புள்ள பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்கேன். உங்கள் இஷ்டத்துக்கு பேசுகிறீங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், யாருமே ஒருத்தவங்க வந்து நாக்குலேருந்து இந்த நாக்குக்கல்ல இந்த நாக்கு ஒருத்தவங்களை வந்து என்ன பேசணுமோ நல்லா சிந்திச்சு செயல்பட்டு யோசனை பண்ணி இவங்களை வந்து திட்டலாமா போகலாமா, அவங்க என்ன கேரக்டரு, அவங்க முன்னாடி எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க பரம்பரை என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அப்படியே டக்குன்னு என்ன எடுத்தாலும் அப்படியே டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு சரக்கு அடிச்சுன்னு திட்டுறானுங்க, சரக்கு அடிக்காமல் திட்டுறாங்க, அந்த மாதிரி திட்டாதீங்க.
சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அவங்கள திருத்தி நல்வழிக்கு கொண்டுட்டு வாங்க. அதுதான் மனுஷ தன்மை. மனுஷனாக பிறந்துட்டோம், கஷ்டப்படுறோம், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். பிறந்துட்டோம், வாழ்ந்து தான் ஆகணும். கஷ்டப்படாமல் சம்பாரித்து கஷ்டப்படாமல் எவனும் வந்து முன்னேற முடியாது. ஓகேவா? டக்குன்னு நான் பிறந்து வா அப்படி பிறந்தவொடனே எங்கள் அப்பா அம்மா விட்டுட்டு போயிட்டா நான் நான் அப்படியே டக்குன்னு இந்த அளவுக்கு வந்து இருப்பேனா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்களும் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, போனாங்க. நானும் நல்லா வளர்ந்தேன், படித்தேன். அந்த அளவுக்கு என்னோடய ஃபீல்டு என்ன, நான் நல்லா நடிக்கணும், ஒரு சினிமா ஃபீல்டுக்கு வரணும்னு தான் நான் வந்தேன். நல்ல வாய்ப்பு கிடைக்கல, ஒரு யூடியூப் சேனலில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். யாரை பார்த்தாலும் அவன் அப்படி இப்படின்னு என்னை பற்றி உண்மையாக தெரிஞ்சவங்க நல்ல விதமாக சொல்கிறாங்க, உண்மையாக தெரியாதவங்க என்னை தப்பாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு உங்கள் காலில் ஒன்று கேட்குறேன், என் மனசு வந்து இப்போ நான் என்ன பேசுனா உண்மையில நான் அழுதுருவேன். தயவு செஞ்சு உங்கள் கையெடுத்து கும்பிட்றேன், தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. உண்மையிலேயே என்னோடய வீடியோ பார்க்குறீங்களா, சிரித்து சந்தோஷமாக இருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். தப்பாக இருந்தால் என்னோடய நம்பர் தரேன், பர்சனலாக என்னை கூப்பிட்டு சொல்லுங்கள், இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள், நான் திருத்திக்கிறேன். நான் ஒன்றும் மனுஷன் ஜென்மந்தான், நான் ஒன்றும் மிருகம் கிடையாது. ஆறு அறிவு படித்தவன், ஐந்து அறிவு படித்த மிருகம் கிடையாது. சொன்னால் திருத்திக்க போகிறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பதினெட்டு யூடியூப் சேனலில் தமிழ்நாடு ஃபுல்லாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அஞ்சு திரைப்படம் பண்ணிட்டேன், பதினாறு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டேன், பதிமூணு தான் ரிலீஸ் ஆகிருக்கு. கண்டிப்பாக எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டில் தான் இன்றைக்கி நல்லபடியாக நான் வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கேன். திட்டினாலும் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எனக்கு என்னோடய வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி. பாய் பாய் பாய்.